Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சாதத்துக்கு, சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான பச்சை பயிறு கிரேவி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் அரை கப் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை பயிரோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் கண்டிப்பாக. இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பச்சை பயிரில். இது நல்ல வாசனையாக இருக்கும், அதுலேயே நீங்கள் கண்டுபிடிச்சலாம் பச்சை பயிர் நல்லா வெந்துருச்சுன்னு. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதும் இதை நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு வாட்டி கழுவி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ சீரகம் நல்லா பொரியட்டும். இதோடவே அஞ்சு பல் பூண்டு, அஞ்சு சின்ன வெங்காயத்தை தட்டி சேர்த்துருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் பூண்டையும் இந்த மாதிரி தட்டி சேர்க்குறப்போ நல்ல வாசனையாக இருக்கும். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயமும் பூண்டும் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வாசனையாக வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு வெங்காயத்தை நல்லா ஃபைனாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கிரேவிக்கு வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த மாதிரி வதக்கணும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதும் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி கொஞ்சம் குழையிற அளவுக்கு வதங்கினதும் நம்ம மசாலா சேர்க்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது நல்ல ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ மசாலா சேர்க்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விடுங்க. நல்லா மசாலாலேருந்து பச்சை வாசனை போகணும், அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ மசாலாவில் பச்சை வாசனை போனதும் இதில் கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் இல்லைன்னா வீட்டில் இருக்க பால் சேர்த்துக்கோங்க. இந்த பால் கண்டிப்பாக சேருங்க, இது நல்லா டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். இந்த கிரேவியை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு வதங்குதோ கிரேவி அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம கழுவி வச்ச பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். பச்சை பயிரை நல்லா கிரேவியோடு கலந்து விடுங்க. பயிர் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதும் இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துருக்கேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு குழம்பு மாதிரி தண்ணியாக வேணும்னா இன்னும் ஒரு அரை கப் கூட சேர்த்துக்கோங்க. பட் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இது ஒரு கொதி வரட்டும். அப்புறம் நம்ம குக்கர் மூடி விசில் வச்சுக்கலாம். பாருங்கள், கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் குக்கர் மூடி விசில் வைக்கணும். இப்போ குக்கர் மூடி ஆறு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கிரேவி சூப்பராக ரெடியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இப்போ கேஸ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கசூரி மேத்தி இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி தழை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. எப்போவுமே குக்கரில் செய்கிறப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் வேக வைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் பட்டர் வேணும்னா லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கல. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டான பச்சை பயிறு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்யறதுக்கு பச்சை பயிரை நைட்டே ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. காலையில் இதை வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வறுத்துட்டு செஞ்சிங்கனாலே சூப்பராக வெந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.